அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் 6, பாட அலகு இலக்கம் 9, பாடத்தலைப்பு தென்னமர கும்மி. நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் தென்னமர கும்மி எனும் பாடற்பகுதியாகும். இந்த தென்னமர கும்மி பாடற்பகுதியானது ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் வள்ளலை சிறையெடுத்த கொப்பிப்பாட்டு தொகுதியிலிருந்து பெறப்பட்ட ஒரு பகுதியாகும். மாணவர்களே, தென்னமர கும்மி எனும் பாடற்பகுதியை நான் பார்ப்பதற்கு முன்னர் இந்த தென்னமர கும்மி பாடலானது ஒரு நாட்டார் இலக்கிய பாடல் என்ற அடிப்படையில் நாம் விளங்க வேண்டும். அந்த வகையில் மாணவர்களே, முதலில் நாட்டார் இலக்கியம் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் விளங்கிக் கொள்ளுதல் வேண்டும். நாட்டார் இலக்கியம் என்பது கிராமிய மக்களின் வாழ்வியல் விடயங்களை பாடலாக பாடியும் கதைகளாக கூறியும் வளர்த்தெடுத்த ஒரு கலையே இந்த நாட்டார் இலக்கியமாகும். நாட்டார் இலக்கிய வகைகளுள் நாட்டார் பாடல்கள், கதைகள் போன்றன முக்கியமானவை. இவ்வகையான நாட்டார் பாடல்களுள் தாலாட்டுப் பாடல், கும்மி பாடல், சோபனப் பாடல், நலுங்குப் பாடல், வாழ்த்துப் பாடல், ஒப்பாரி பாடல், விளையாட்டுப் பாடல், நையாண்டி பாடல், கதைப்பாடல், காதல் பாடல், தொழிற்பாடல் போன்ற பல வகையான பாடல் பாங்குகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டார் பாடல்களுள் கும்மி பாடலானது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடற்பகுதியாக காணப்படுகின்றது. எனவேதான் மாணவர்களே, இதில் கும்மி பாடல் என்றால் என்பதை நாங்கள் முதலில் பார்ப்போம். கும்மி எனப்படுவது பெண்களுக்கே உரித்தான கிராமிய கலை வடிவங்களில் ஒன்றாகும். அதாவது கிருஷ்ண கடவுள் அல்லது குத்து விளக்கு ஒன்றினை நடுவில் வைத்து பல பெண்கள் வட்ட வடிவமாக நின்று தாளம் தட்டி கைகொட்டி ஆடுவது கும்மியாகும். எனவே மாணவர்களே, தற்பொழுது நீங்கள் கும்மி என்றால் என்ன, அதாவது கும்மி பாடல் என்றால் என்ன என்பதை பற்றி விளங்கி இருப்பீர்கள். அடுத்ததாக நாம் எமது பாடற்பகுதிக்கு வருவோம். அதாவது நாங்கள் கற்க இருக்கின்ற விடயம் தென்னமர கும்மி. தென்னமர கும்மி என்பது ஒரு நாட்டார் இலக்கியம் என்பதை நீங்கள் விளங்கி இருப்பீர்கள். அந்த வகையில் இந்த தென்னமர கும்மியானது ஒரு நாட்டார் பாடல் பகுதியாக கொள்ளப்படுகின்றது. இப்பாடலானது ஒரு உரையாடல் பாங்கில் அமைந்துள்ளது. அதாவது ஏன் வளர்ந்தாய் தென்னமரமே என கேட்டதற்கு தென்னமரம் வளர்ந்ததற்கான காரணத்தை எடுத்துச் சொல்வது போன்று இப்பாடலானது விளக்கப்பட்டுள்ளது.
இதிலிருந்து மாணவர்களே நாம் இப்பொழுது தென்னமர கும்மி என்றால் என்ன என்பதை நாங்கள் விளங்கி இருக்கின்றோம். அடுத்ததாக இந்த தென்னை மரத்தினுடைய முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். அதாவது அடிக்கு நீர் ஊற்றினால் தலையால் நீர் தரும். அதாவது நாங்கள் ஒரு பயிரினை பராமரித்து வந்தால், சரியாக பராமரித்து வந்தால் பிற்காலத்தில் அப்பயிரானது எமக்கு நன்மை தரும் என்பதனை இந்த முதுமொழி எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. இதில் தென்னை மரத்தினுடைய வளர்ச்சி, அதன் பகுதிகள், அதன் பயன்பாடுகள், அதன் பகுதிகள் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பங்கள், அதனை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் போன்ற விடயங்களை இந்த பாடற்பகுதியிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே தென்னை மரத்தினுடைய முக்கியத்துவத்தை தம் வாழ்வில் எடுத்து நடப்போர் வாழ்வில் உயர்ந்து காணப்படுவர் எனவும் இப்பாடல் பகுதியில் எடுத்து விளக்கப்படுகின்றது. அதாவது கிருஷ்ண கடவுளை போற்றி கும்மி பாடினால் எமக்கு அருள் கிடைப்பதை போன்று தென்னை மரத்தை பாதுகாத்து பராமரித்து கும்மி பாடினால் பயன் கிடைக்கும் என்பதனை இப்பாடல் பகுதியானது எடுத்து காட்டுகின்றது. அடுத்ததாக இப்பாடற் பகுதியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விடயம் தென்னை மரத்தினுடைய பயன்பாடுகள். இந்த தென்னை மரத்தினுடைய பயன்பாடுகளில் முதலாவதாக நாம் எடுத்து நோக்குவது எமக்கு நிழல் கிடைத்தல். அதாவது இப்பாடற்பகுதியிலே கூறப்படுகின்ற ஒரு விடயம், வாத்தியாருக்கும் பிள்ளைகளுக்கும் வாய்த்த நிழலாவேன் என்ற பாடல் அடியினூடாக இந்த பயன்பாட்டினை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக மாணவர்களே, எமக்கு உணவு சமைப்பதற்கு பயன்படுத்தப்படுதல். அதாவது இந்த தென்னை மரத்திலிருந்து பல்வகையான பொருட்கள் எமக்கு உணவு சமைப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த விடயங்களை இங்கே காட்டப்படுகின்ற படத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்ததாக மாணவர்களே, முக்கிய நிகழ்வுகளுக்கு பந்தலாக்கி உதவுதல். அதாவது உதாரணமாக மாணவர்களை நீங்கள் இந்த திரையிலே அவதானிக்க முடியும். கோயில் தலம், கல்யாண வாசல், சீமந்த வாசல், சொற்பெரிய சபை போன்றவற்றுக்கு பந்தலாக அடுக்கி அதனை நாங்கள் பயன்படுத்த முடியும். அடுத்ததாக மாணவர்களை நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், நான்காவது பயன்பாடாக காணப்படுவது அடுப்புக்கு விறகாக பயன்படுத்தப்படுதல். அதாவது இப்பாடற் பகுதியில் சில சொற்களை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அதாவது அடுப்பூதி பத்த வைத்தல், ஆப்பம் சுடல் என்ற சொற்களினூடாக நாங்கள் இதனை அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக மாணவர்களே, ஆலய பூஜைக்கு அபிஷேகமாக இருத்தல். அதாவது இந்து சமயத்தவர்கள் ஆலய பூஜை செய்தல், விக்கின விநாயகருக்கு படைத்தல் போன்றவற்றை செய்வதனூடாக இந்த தென்னை மரத்தினுடைய பயன்பாட்டை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே மாணவர்களே, நாம் இந்த திரையிலிருந்து காணப்படுகின்ற படங்களின் மூலமாக நாங்கள் அந்த தென்னை மரத்தினுடைய பயன்பாடுகளை அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக மாணவர்களே, நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். தென்னை மரத்தினுடைய பகுதிகள். இப்பாடற் பகுதி எமக்கு கற்றுத்தருகின்ற மற்றொரு விடயம், தென்னை மரத்தில் பல பகுதிகள் காணப்படும். உதாரணமாக மாணவர்களே, தென்னை மட்டை, அதாவது தென்னை ஓலை, அடுத்ததாக குருத்தோலை, பாலை, தேங்காய், தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், சிரட்டை, அதாவது கொட்டாங்கச்சி எனப்படுகின்ற சிரட்டை போன்ற தென்னை மரத்துடைய பகுதிகள் உங்களுக்காக இங்கு படத்தின் மூலமாக விளக்கப்படுகின்றன. அடுத்ததாக மாணவர்களே, நாம் தற்பொழுது இந்த தென்னை மர கும்மி எனும் அந்த பாடற்பகுதியினுடைய முக்கியத்துவம், அதில் உள்ளடக்கப்படுகின்ற விடயங்கள் பற்றி நாம் தெளிவாக விளங்கியிருப்போம். அடுத்ததாக தற்பொழுது நாங்கள் வினாக்களுக்கு செல்ல இருக்கின்றோம். மாணவர்களே, இங்கே சில வினாக்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அதனை நன்றாக கவனித்து அதற்கான விடைகளை நீங்கள் சுயமாக செய்து பயன்பெற வேண்டும் என வாழ்த்தி கொண்டு நாம் தற்பொழுது இந்த வினாக்களுக்கு செல்ல இருக்கின்றோம். இதில் உள்ள முதலாவது வினா, பின்வரும் சொற்களுக்குரிய ஒத்த கருத்து சொற்களை எழுதுக. இங்கு 5 சொற்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. அந்த 5 சொற்களில் உள்ள சொற்களுக்கு நாங்கள் ஒத்த கருத்து சொற்களை எழுதுதல் வேண்டும். மாணவர்களை, உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒத்த கருத்து சொல் என்றால் என்ன என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது ஒரு சொல்லுக்கு பொருத்தமான கருத்தை தருகின்ற இன்னும் ஒரு சொல் ஒத்த கருத்து சொல். ஆகவே இங்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த சொற்களை நாங்கள் தற்பொழுது கவனிப்போம். அடிசில், முதலாவது அடிசில். மாணவர்களே, அடிசில் சமைப்பதற்கு அடுப்புக்கு உதவிடுவேன் என பாடற்பகுதியில் ஒரு பகுதி காணப்படுகின்றது. அதாவது அடிசில் என்பது இங்கு மாணவர்களே உணவு என்பதை குறிக்கும். அதே போன்று மாந்தர், அதே போன்று கொட்டாங்கச்சி, மாளிகை, குவளையம் போன்ற சொற்கள் இங்கு காட்டப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை நீங்கள் நன்றாக கவனித்து பாடப்புத்தகத்தையும் நீங்கள் பார்த்து நீங்கள் அதுக்கு சரியான சொற்களை தெரிவு செய்ய வேண்டும். இதற்கான விடை உங்களுக்காக அடுத்த திரையிலே காட்டப்படுகின்றது. அதனை நீங்கள் பார்த்து பயன்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இதில் காணப்படுகின்ற அடுத்த வினா, மிகவும் பொருத்தமான விடையின் கீழ் கோடிடுக. அதாவது இரண்டாவது வினாவாக காணப்படுவது பொருத்தமான விடையை நாங்கள் தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடல் வேண்டும். இங்குள்ள முதலாவது கேள்வி, ஆலயங்கள் பூசையிலே அபிஷேகமாயிடுவேன். இங்கு ஆலயங்கள் என்பது மாணவர்களே நீங்கள் கற்றிருப்பீர்கள். ஆலயங்கள் என்பது கோயில்கள் என்பதனை குறிக்கும். இங்கு மூன்று உடைகள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. முதலாவது மண்டலங்கள், இரண்டாவது கோயில்கள், மூன்றாவது வியாபார நிலையங்கள். பொருத்தமான விடை ஆலயங்கள் என்பது கோயில்கள். இரண்டாவது வினா, பெண்களுக்கே உரிய கிராமிய கலை வடிவம் எது? மாணவர்களே, முதலில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், கற்றுத்தந்திருக்கின்றேன். பெண்களுக்கே உரிய கிராமிய கலை வடிவம் கும்மி ஆகும் என்பதனை நீங்கள் விளங்கியிருப்பீர்கள் என நினைத்து கொண்டு அடுத்த வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். மூன்றாவது வினா, தேசமெங்கும் என்பதை பிரித்து எழுதினால் வருவது. தேசமெங்கும் என்பதை பிரித்து எழுதினால் வருவது முதலாவது விடை தேசம் சக மெங்கும், இரண்டாவது விடை தேசம் சக எங்கும், மூன்றாவது விடை தேசம் சக மெங்கும். இது சரியான விடை எது என்பதை நீங்கள் விளங்கியிருக்க வேண்டும். சரியான விடை தேசம் சக எங்கும். இதுவே சரியான விடையாக கொள்ளப்படுகின்றது. அடுத்ததாக நான்காவது வினா, பூமி என்பதன் எதிர்கருத்து சொல். மாணவர்களை ஒத்த கருத்து எதிர்கருத்து சொற்கள் பற்றி நீங்கள் கற்றிருப்பீர்கள். அந்த வகையிலே பூமி என்பதன் எதிர்கருத்து சொல் இங்கு வானம் என்பதை குறிக்கும். எனவே அடுத்த வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். இங்கு ஒரு வினா தரப்பட்டிருக்கின்றது. அதாவது தென்னை மட்டை ஓலையாகி என்பதை சந்தி பிரித்து எழுதினால் வருவது. மாணவர்களே, நீங்கள் கற்றிருப்பீர்கள் சந்தி பிரித்து எழுதுதல். அதாவது தரப்படுகின்ற சொற்களை பகுதி பகுதியாக பிரித்து நாங்கள் எழுதுவதை இங்கு கவனிக்கத்தக்கதாக இருக்கின்றது. அந்த வகையிலே தென்னை மட்டை ஓலையாகி என்பதை சந்தி பிரித்து எழுதினால் வருவது மூன்று விடைகள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. முதலாவது விடை தென்னை மட்டை ஓலையாகி, தென்ன மட்டை ஓலையாகி, மூன்றாவது விடை தென்னை மட்டை ஓலையாகி. இங்கு தென்னை மட்டை ஓலையாகி என்பதே சரியான விடையாக கொள்ளப்படுகின்றது. அடுத்த வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். அதற்கு முன்னர் நாம் இங்கே தரப்பட்டிருக்கின்ற விடைகளை நீங்கள் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அதை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். அடுத்த வினா, தரப்பட்டுள்ள சொற்களை வைத்து இடைவெளி நிரப்புக. இங்கு உங்களுக்கு குறிப்பிட்ட சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை வைத்து கீழே காட்டப்படுகின்ற வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். தரப்பட்டிருக்கின்ற சொற்கள் அடிசில், கும்மி, செத்தி மடிதல், நிழல், சீமந்தம். இந்த சொற்களை வைத்து சரியான விடைகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். முதலாவது வினா, தென்னை மரம் இடைவெளி சமைப்பதற்கு அடுப்புக்கு உதவும். மாணவர்களை நாம் கவனிக்க வேண்டிய விடயம் நாங்கள் கற்றிருக்கின்றோம். தென்னை மரம் அடிசில் சமைப்பதற்கு அடுப்புக்கு உதவும். இரண்டாவது வினா, கர்ப்பிணி பெண்களுக்கு 7ஆம் மாதத்தில் நடாத்தப்படும் விழா ஆகும். அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு 7ஆம் மாதத்தில் நடாத்தப்படும் விழா சீமந்தம் ஆகும். இதனை நீங்கள் மாணவர்களே விளங்கியிருப்பீர்கள். இது சம்பந்தமாக பாட புத்தகத்தில் உள்ள விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வினா, நன்மை செய்யாது இடைவெளி சிறப்பன்று. அதாவது இங்கு வர வேண்டிய விடை செத்து மடிதல். அதாவது நன்மை செய்யாது செத்து மடிதல் சிறப்பன்று. நான்காவது வினா, வாத்தியாருக்கும் பிள்ளைகட்கும் வாய்த்த இடைவெளி ஆவேன். அதாவது இங்கு வர வேண்டிய விடை நிழல். அதாவது வாத்தியாருக்கும் பிள்ளைகளுக்கும் வாய்த்த நிழலாவேன் என்பதே பொருத்தமான ஒரு வாக்கியமாக காணப்படுகின்றது. அடுத்தது கடைசியாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், இது கும்மி என்ற சொல் அங்கு வரும். அதாவது பெண்களுக்கே உரித்தான கிராமிய கலை வடிவங்களில் ஒன்று கும்மி ஆகும் என்பது இங்கு தரப்பட்ட விடைகளாகும். இது அடுத்த திரையிலே உங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அதனை சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். அதாவது நான்காவது வினா, சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் அடையாளம் இடுக. இங்கு 5 வினாக்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. சரியாக விடை அமைந்தால் அதனை சரி எனவும், பிழையாக அமைந்தால் அதனை பிழை எனவும் நாங்கள் அடையாளமிட்டு கொள்ள வேண்டும். மாணவர்களை நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். முதலாவது வினா, ஆள் போல் தழைத்து என்பதில் ஆள் என்பது வாகை மரத்தை குறிக்கும். மாணவர்களே, நாங்கள் இந்த பாடற்பகுதியிலே கற்றிருக்கின்றோம். ஆள் போல் தழைத்து, இங்கு ஆள் என்பது ஆலை மரத்தை குறிப்பதனால இங்கு வாகை மரம் என சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுக்கான விடை வந்து பிழை.
என்ற அடையாளத்தை நாங்கள் இட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, தென்னை மரத்தின் பயன்களில் ஒன்று நிழல் கிடைத்தல். மாணவர்களை நாங்கள் கற்றிருக்கின்றோம், மிக முக்கியமான ஒரு பயன்தான் நிழல் கிடைத்தல். அதாவது இது சரி என கொள்ளப்பட்டு சரி என்ற அடையாளத்தை நாங்கள் இதில் இடல் வேண்டும். மூன்றாவது வினா, தென்னை மரத்தின் பகுதிகளில் ஒன்று தென்னை ஓலை ஆகும். இங்கு தென்னை மரத்தின் பகுதிகளில் ஒன்று தென்னை ஓலையாகும். இதுவும் வந்து சரியாக கொள்ளப்பட்டு சரி அடையாளமிடப்படும். அடுத்ததாக, தென்னை மர கும்மி என்பது ஒரு நாடகமாகும். இது தென்னை மர கும்மி என்பது ஒரு நாட்டார் பாடலாகும். ஆகவே இது பிழையாக கொள்ளப்படும். அடுத்ததாக ஐந்தாவது வினா, பனை மரம், கித்துல் மரம் போன்றன தென்னை மரத்தின் வடிவத்தை ஒத்தது. மாணவர்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பனை மரம், கித்துல் மரம் போன்ற மரங்கள் நேராக உயர்ந்து கிளைகள் இல்லாமல் வளர்ந்திருக்கும். இது ஒரு தென்னை மரத்தினுடைய வடிவத்தை கொண்டதாக காணப்படும். இதற்கான விடை சரியாக கொள்ளப்பட்டு சரி என அடையாளமிட்டு கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அடுத்த வினா, பின்வரும் சொற்களை கொண்டு பொருள் புலப்படும் வகையில் வாக்கியம் அமைக்க. மாணவர்களே, நீங்கள் எந்த பாடற்பகுதியிலே கற்றிருப்பீர்கள், சில சொற்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை வைத்துக்கொண்டு நாங்கள் சரியான வாக்கியங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள், குத்து விளக்கு, காரியம், தேவர், பச்சடி, நச்சவை போன்ற சொற்கள் இங்கு உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. இந்த சொற்களை வைத்துக்கொண்டு நாங்கள் சரியாக கருத்து புலப்படும் வகையிலே, அதாவது பொருள் விளங்கும் வகையிலே நாங்கள் வாக்கியம் அமைத்து கொள்ள வேண்டும். மாணவர்களை, அடுத்ததாக இந்த திரையிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது குத்து விளக்கு. குத்து விளக்கு என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இதற்கான ஒரு வாக்கியமாக அமைத்து கொள்ள இருப்பது நாம் அம்மா குத்து விளக்கு ஏற்றினாள் என்பது ஒரு வாக்கியமாக கொள்ளப்படுகின்றது. அடுத்தது காரியம். காரியம் அதாவது கமலன் நற்காரியம் புரிந்தான். அடுத்ததாக தேவர், மக்கள் தேவருக்கு பூசை செய்தனர். அடுத்ததாக பச்சடி, அக்கா பச்சடி சமைத்தாள். அடுத்ததாக நற்சபை, பெரியோரின் நற்சபை பயன்மிக்கது. மாணவர்களே, நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் இங்கு உள்ள அனைத்து சொற்களையும் கொண்டு பொருள் புலப்படும் வகையிலே வாக்கியம் அமைத்திருக்கின்றோம். இவ்வகையான மேலும் பல சொற்களை நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் சுய கற்றலுக்காக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்த கேள்விக்காக நாங்கள் செல்ல இருக்கின்றோம். ஆறாவது வினா, பின்வருவனவற்றிலிருந்து பெயர் சொற்களையும் வினைச்சொற்களையும் வேறுபடுத்தி எழுதுக. மாணவர்களே, இங்கு குறிப்பிட்ட சொற்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை வைத்து அவை பெயர் சொற்களா அல்லது வினைச்சொற்களா என அறிந்து கொண்டு இங்கு காட்டப்பட்டிருக்கின்ற அட்டவணையில் நாங்கள் அதனை அட்டவணையில் எழுதி கொள்ளுதல் வேண்டும். உதாரணமாக மாணவர்களே, பெயர் சொற்கள் அதாவது பொருட்களுடைய பெயர்களை குறிப்பது பெயர் சொற்களாகவும், வினைச்சொற்கள் என்பது ஒரு செயலை குறிப்பதாலே அது வினைச்சொற்களாகவும் இருக்கும் என்பதை மாணவர்களே நீங்கள் கற்றிருப்பீர்கள். அந்த வகையிலே இங்கு பெண்கள் ஆடுகின்றார்கள், கடவுள், வைத்தனர், பாடினர், தாளம், சொல்லுகின்றேன், மரம், வாத்தியார், தென்னமட்டை, விழுந்தது, மாளிகை, கட்டினர், சமைத்தால், சீமந்த வாசல், மேலிருப்பேன் போன்ற சொற்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற சொற்களில் உதாரணமாக நாங்கள் பார்த்தால் பெண்கள். பெண்கள் என்பது ஒரு பொருளுடைய, அதாவது ஒரு விடயத்தை குறிப்ப ஒரு பெயராக காணப்படுவதனால அது பெயர் சொற்களாக கொள்ளப்படுகின்றது. அதே போன்று மாணவர்களை ஆடுகின்றார்கள், ஆடுகின்றது, ஆடுதல் என்பது இங்கே ஒரு வினையாக ஒரு செயலாக காணப்படுவதனால அது வினைச்சொற்களாக காணப்படுகின்றது. அதே போன்று மாணவர்களை மீதி சொற்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இங்கு பெயர் சொற்களை குறிப்பது கடவுள், தாளம், மரம், வாத்தியார், தென்னமட்டை, மாளிகை, சீமந்த வாசல் போன்றன பெயர்ச்சொற்களாக இங்கு காணப்படுகின்றது. அதே போன்று வினைச்சொற்களாக காணப்படுவது ஆடுகின்றார்கள், வைத்தனர், பாடினர், சொல்லுகின்றேன், விழுந்தது, கட்டினர், சமைத்தால், மேலிருப்பேன். ஆகவே மாணவர்களே, இது போன்ற இன்னும் பல பெயர்ச்சொற்களும் வினைச்சொற்களும் இந்த பாடற்பகுதியிலே காணப்படுகின்றன. அந்த சொற்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்ததாக வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். அதாவது இங்கு குறிப்பிட்ட சில சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்கள் ஏதோ ஒரு வகையில் பொருத்தமானதாக காணப்படும். அந்த சொற்களை நாங்கள் பொருத்தமானதாக இணைத்துக் கொள்ளுதல் வேண்டும். உதாரணமாக மாணவர்களே, கிருஷ்ணர். இங்கு கிருஷ்ணர் என்பது ஒரு கடவுளை குறிப்பதனால இங்கு கடவுள் என்ற சொல் வந்து தரப்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே கிருஷ்ணர் என்பது கடவுளையும், நற்சபை அதாவது நல்ல சபை, நல்ல சபை என்பது இங்கு கற்றோர் இருக்கின்ற சபை என்ற கருத்தினை நாங்கள் வைத்துக்கொண்டு கற்றோர் அவை என்பதை நாங்கள் இணைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது வேண்டுதல் என்ற சொல்லையும், யாக்கிரதை என்பது கவனம் என்ற சொல்லையும், மன்னர் என்பது அரசர் என்ற சொல்லையும் குறித்து நிற்பதனாலே அதனை நாங்கள் அவ்வாறு இணைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், நாங்கள் பல வகையான வினாக்களை செய்திருக்கின்றோம். கடைசியாக சிறு வினாக்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. அந்த வினாக்களை நாங்கள் பார்ப்போம். அதாவது பின்வரும் வினாக்களுக்கு சுருக்க விடை தருக. இங்கு சில வினாக்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. அந்த வினாக்களுக்குரிய விடைகளை நாங்கள் செய்து பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக மாணவர்களே, தென்னை மரத்தினுடைய பயன்கள் 3 தருக. மாணவர்களே, நாங்கள் இப்பாடத்தில் கற்றிருக்கின்றோம். தென்னை மரத்தினுடைய பயன்கள் பல வகையாக காணப்படுகின்றன. அந்த வகையிலே பொருத்தமான விடைகளை நாங்கள் இதில் எழுதி கொள்ளுதல் வேண்டும். இங்கு தரப்பட்டிருக்கின்ற விடைகளாவன: 1, உணவு சமைக்க பயன்படுத்தப்படுதல், அடுத்தது முக்கிய நிகழ்வுகளுக்கு பந்தலாகி உதவுதல், அடுத்தது அடுப்புக்கு விறகாக பயன்படுத்தப்படுதல். இவை போன்ற பல வகையான இன்னும் பல பயன்கள் காணப்படுகின்றன. பொருத்தமான விடைகளை நாங்கள் எழுதி கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, இரண்டாவது வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். இரண்டாவது வினா, தென்னை மரத்தின் பகுதிகள் மூன்றினை பெயரிடுக. இங்கு தென்னை மரத்தினுடைய பகுதிகள் பற்றி நாங்கள் கற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே இங்கு தரப்பட்டிருக்கின்ற விடை 1 குருத்தோலை, 2 பாலை, 3 தேங்காய். இந்த வகையான விடைகளை நாங்கள் ஒப்பு நோக்கி இன்னும் பல வகையான விடைகள் காணப்படுகின்றன. அந்த விடைகளை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்பாடல் பகுதியிலே காணப்படுகின்ற இலக்கண பகுதிக்கு நாங்கள் வர இருக்கின்றோம். இங்கு சுயசரிதை கட்டுரை என்ற அந்த தலைப்பின் கீழ் அறிவிப்புகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, பொதுவாக அறிவிப்புகள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்கின்ற பொழுது அந்த நிகழ்வுக்கு அறிவிப்பு மிக முக்கியமானதொன்றாக காணப்படுகின்றது. எனவே மாணவர்களே, நாங்கள் அறிவிப்புகள் சம்பந்தமாக கற்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறித்த விடயம் சம்பந்தமாக ஆரம்பம், தொடருரை, முடிவுரை ஆகியவற்றை கருத்திற்கொண்டு தொனி வேறுபாட்டுடன் பிறரை கவரும் பொருட்டு பேசுதல், அறிவிப்பு அல்லது பாவனை செய்து பேசுதல் எனப்படும். எனவேதான் மாணவர்களே, மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், ஒரு விடயம் சம்பந்தமாக நாங்கள் அறிவிப்பு செய்கின்ற பொழுது அதனுடைய ஆரம்பம், தொடருரை, முடிவுரை மிக முக்கியமானதாக கொள்ளப்பட வேண்டும். எனவேதான் மாணவர்களை நாங்கள் இப்பொழுது அறிவிப்பு சம்பந்தமாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக அறிவிப்பின் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஒரு அறிவிப்பினை நாங்கள் செய்கின்ற பொழுது அந்த அறிவிப்பிலே மிக முக்கியமாக சில விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நிகழ்த்த எடுத்துக்கொண்ட விடயம் பற்றிய அறிவினை ஒருவர் கொண்டிருக்க வேண்டும். எனவே தான் நிகழ்த்த எடுத்துக்கொண்ட விடயம் பற்றிய அறிவினை ஒருவர் பூரணமாக பெற்றிருக்கின்ற பொழுதுதான் அங்கு அறிவிப்பானது சிறந்ததாக காணப்படும். அடுத்ததாக சபை விழிப்பு, அடுத்ததாக விடயத்திற்கு ஏற்ற செயற்திறன். ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அங்கே செயற்திறன் கொண்டவராக அவர் செயற்பட வேண்டும். அதே போன்று உச்சரிப்பு மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு அறிவிப்பின் போது ஒருவனுடைய உச்சரிப்பு மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகின்றது. அதே போன்று தொனி வேறுபாடு, சில இடங்களில் தொனியினை கூட்டியும் சில இடங்களில் தொனியினை குறைத்தும் அறிவிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போன்று மெய்ப்பாடு, அதே போன்று மொழிப்பிரயோகம், நிலை, சபையோரை கவரும் விதம், அதே போன்று நேர கட்டுப்பாடு. மிக முக்கியம் நேர கட்டுப்பாடு. அதாவது குறிப்பிட்ட விடயம் ஒன்றினை குறிப்பிட்ட நேரத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும். எனவே தான் மாணவர்களே, அறிவிப்பின் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் இங்கு தரப்பட்டிருக்கின்றன. அதனை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாணவர்களே, உங்களுக்காக ஒரு வினா இங்கே தரப்படுகின்றது. அதாவது பாடசாலைகளிலே பல வகையான நிகழ்வுகள் இடம்பெறும். அந்த நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு பற்றியிருப்போம். அந்த வகையிலே மாணவர்களே, உமது பாடசாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவின் போது பிரதம அதிதியை வரவேற்பதற்காக 50 சொற்களில் வரவேற்புரை ஒன்றினை எழுதுக என்று இங்கு ஒரு வினா உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றது. மாணவர்களை, நிறைய பேர் நீங்கள் பங்கு பற்றியிருப்பீர்கள் பல போட்டிகளில் அல்லது விழாக்களில். அந்த வகையிலே நாங்கள் மிக முக்கியமாக மேலே சொல்லப்பட்ட அறிவிப்பில் நாங்கள் கவனமாக, அதாவது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் எதுவென அறிந்து நாங்கள் இவ்வகையான ஒரு அறிவிப்பினை நாங்கள் எழுதி பழகி கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்கள் தேடிக்கொண்டு ஒரு சிறந்த அறிவிப்பினை நீங்கள் எழுதி பழகிக்கொண்டு அதே போன்று உங்களுக்கு அந்த திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, எனவேதான் மாணவர்களை நாம் இந்த தென்னமர கும்மி என்ற பாட பகுதியினூடாக தென்னை மரத்தினுடைய முக்கியத்துவம், அதனுடைய பயன்கள், அதனுடைய பகுதிகள் மற்றும் இந்த தென்னமரக் கும்மி எனும் பாடற்பகுதியிலே கையாளப்பட்டிருக்கின்ற பல வகையான விடயங்கள், அதே போன்று கடைசியாக நாம் பார்த்த விடயம், அதாவது அறிவிப்பு சம்பந்தமாக பல வகையான விடயங்களை நாங்கள் இங்கு கற்றிருக்கின்றோம். அதனை வினாக்களாகவும் செய்து பார்த்திருக்கின்றோம். எனவே மாணவர்களே, இதனை நீங்கள் உங்களுடைய சுய கற்றலுக்காக பயன்படுத்தி இந்த பாடற்பகுதியிலிருந்து பயன் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.